அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, அண்மையில் என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து இப்போல்லாம் வர வர கத்தோலிக்க கிறிஸ்தவம் எதுவுமே பண்ணுறதே இல்லை, யார்கிட்டையுமே தர்க்கம் பண்ணுறது கிடையாது, பிற சபையிட்டெல்லாம் நீங்கள் போய் பேசி பாருங்கள், அதிகாரம் வசனத்தை சொல்லி உங்களை அப்படியே வாயை மூடிடுவான், உங்களால் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்களாம் யாருமே வந்து எங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தர்றது கிடையாது, நம்மளும் அவங்கள போல் சண்டை போடணும், நம்மளும் பைபிளில் அதிகாரம் வசனத்தை வச்சுலாம் பேசணும் அப்படி சொல்லிக்கிட்டு என்கிட்ட பயங்கரமாக அப்படியே பேசிகிட்டு இருந்தார். அப்போது நான் சொன்னேன், எதுக்கு தர்க்கம் பண்ணணும்? தர்க்கம் பண்ணுறவன் எல்லாம் அறிவாளியா? இல்லைன்னா தர்க்கம் பண்ணாமல் இருக்கிறவன்லாம் முட்டாளா? இல்லை, நம்ம ஏன் தர்க்கம் பண்ணுறது கிடையாது அப்படின்னா ஒரு சின்ன நிகழ்வு உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி விவிலியத்திலிருந்து ஒரு நிகழ்வு எடுத்தேன். என்ன நிகழ்வு அப்படின்னா, சாலமோன் அரண்மனையில் இரண்டு பெண்மணிகள் ஒரு குழந்தைக்காக சண்டை போடுவாங்க. அப்போது அவர் சொல்வார், சாலமோன் வெட்டி ஆளுக்கு ஒரு துண்டை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த உண்மையான தாய் பதறி போகும் இல்லையா? அதே தான் இன்னைக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவம் விவிலியத்தை கொண்டு ஒருபொழுதும் தர்க்கம் பண்ணுவது கிடையாது. ஏன் அப்படின்னா, விவிலியம் என்கின்ற இந்த பைபிளை கொடுத்ததே கத்தோலிக்க திருஅவை தான். 1517க்கு பிறகுதான் பிற சபைகளை பிரிகிறது. இத்தனை ஆண்டுகள் இந்த விவிலியத்தை சுமந்து வேத கலாபனைகளிலிருந்தெல்லாம் காப்பாற்றி இந்த குழந்தையை பெற்றெடுத்தது தாய் கத்தோலிக்க திருஅவை. அதனால தான் பைபிளை வச்சு நம்ம எப்போவுமே சண்டை போடுறதில்ல. அப்படியா பேசிக்கப்பா, நீ தானே பேசுகிற, என் புள்ள தானே பேசுகிற, பேசிக்க அப்படி சொல்லிட்டு நம்ம கடந்து செல்கிறோம். அதனால் ஒரு பொழுதும் தர்க்கம் பண்ணுவதனால நம்ம சரி தப்பு அப்படிங்கிறத காட்டிலும் தர்க்கம் பண்ணுறது வந்து உண்மையான கிறிஸ்தவமா அப்படிங்கிறது தெரியல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவர் அடித்தவங்களையும் காரி உமிழ்ந்தவர்களையும் ஆடையை கலத்தி அவமானப்படுத்தினவர்களுக்காக அவர் ஜபிக்க தான் செஞ்சார், மன்னிக்க தான் செஞ்சார், ஏற்றுக்கிட்ட தான் செஞ்சார். அதனால தான் அமைதியின் அரசர் அவர் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய அன்பு மட்டும்தான் இன்று வரை உலகை ஆண்டு கொண்டு இருக்கிறது. அதனால் தர்க்கம் பண்ணுறதுனால உண்மையிலேயே கிறிஸ்தவம் மகிமை பெற்றுமா அப்படிங்கிறதுல எல்லாருக்காகவும் ஜெபிப்போம். எல்லாரும் ஒரே பிள்ளைகள், எல்லா கிறிஸ்தவர்களும் நம்முடைய கிறிஸ்தவர்கள், நம்முடைய பிள்ளைகள். எந்த பிரிவினைகளையும் நம்ம பார்க்காம எல்லாரையும் அரவணைத்து செல்ல முடிந்த அளவுக்கு முயல்வோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை தொடர்ந்து வழி நடத்துவார். அன்னை மரியா நம்மோடு இருக்கிறார். God bless.